நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் பதிமூன்று. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடை கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இன்று திருத்தூதரான புனித பர்னபாவை நினைவு கூர்கின்றோம். புனித பர்னபா திருத்தூதரா? ஆம், பன்னிரண்டு திருத்தூதர்களை தவிர புனித பவுலும் புனித பர்னபாவும் திருத்தூதர்களாக, ஆயர்களாக ஏனைய திருத்தூதர்களால் திருநிலைப்படுத்தப்படுகின்றனர். புனித பர்னபா தொடக்கத்தில் ஜோசேப்பு என்றே அழைக்கப்பட்டார். இவர் லேவி குலத்து ஒரு யூதராவார். சைப்ரஸ் என்ற தீவை தமது பிறப்பிடமாக கொண்டவர். இயேசுவின் பகிரங்க பணியின் போது இவரும் இயேசுவை பின் சென்றவர். எழுபத்தி ரெண்டு சீடர்களுள் இவரும் ஒருவராக இருக்கலாம். இவர்களை இயேசு பணிக்கு அனுப்பியதை லூக்கா நற்செய்தியில் காண்கின்றோம். பத்து ஒன்று தொடக்கம் இருபத்தி நான்கு. பர்னபா தனக்குரிய நிலத்தை விற்று அந்த பணத்தை திருத்தூதர்களின் காலடியில் வைத்தார் என்று சொல்லப்படுகின்ற போதுதான் அவர் முதன் முதலாக திருவிவிலியத்தில் குறிப்பிடப்படுகின்றார். திருத்தூதர் பணிகள் நூல் நான்கு முப்பத்தேழு.
திருத்தூதர்களே அவருடைய பெயரை பர்னபா என்று மாற்றுகின்றனர். பர்னபா என்றால் ஊக்குவிப்பவர் என்பது பொருளாகும். புனித பவுல் மனமாற்றம் பெற்று மூன்று ஆண்டுகள் செபத்திலும் தவத்திலும் அரேபிய பாலை நிலத்தில் கழித்த பின் திருத்தூதர்களிடம் எருசலேமுக்கு வந்தபோது திருத்தூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள முதலில் தயங்கினர். பின்பு பர்னபாவே அவருக்காக திருத்தூதர்களிடம் பவுலின் மனமாற்றத்தை எடுத்துச் சொல்லி ஏற்க பண்ணினார். பின்பு பவுல் தமது சொந்த ஊரான தர்சுவுக்கு திரும்பினார். இந்த காலத்தில் சிரியாவில் உள்ள கிறிஸ்தவ குழுமம் வெகுவாக வளரத் தொடங்கியது. இது பிற இனத்தவர்களை கொண்ட குழுமமாகும். இதனை அறிந்த திருத்தூதர்கள் பர்னபாவை அந்தியோக்கியாவுக்கு அனுப்பி வைக்கின்றனர். பர்னபா தர்சுவில் உள்ள பவுலை கண்டு அவரை தம்மோடு அந்தியோக்கியாவுக்கு அழைத்துச் சென்று அங்கு இருவரும் நற்செய்தியை அறிவிக்கின்றனர். அங்கு ஒரு வருடம் பணியாற்றிய பின் பர்னபாவும் பவுலும் எருசலேமுக்கு திரும்புகின்றனர். அந்தியோக்கியாவில் அவர்கள் சேர்த்த பணத்துடன் எருசலேமுக்கு வருகின்றனர். அவர்கள் மீண்டும் திரும்ப அந்தியோக்கியாவுக்கு புறப்பட்ட புறப்படவிருந்த வேளையில் பர்னபாவையும் பவுலையும் தனது தனிப்பட்ட பணிக்காக ஒதுக்கி வைக்குமாறு இறை வழிபாடு எருசலேம் திரு அவைக்கு கிடைக்கின்றது. இந்த வேளையில்தான் இருவரும் ஆயர்களாக திருநிலைப்படுத்தப்படுகின்றனர். தொடர்ந்து இருவரும் வெவ்வேறு இடங்களில் பணியாற்ற புறப்பட்டு செல்கின்றனர். பின்பு இருவருக்கிடையே முரண்பாடுகள் தோன்ற பர்னபா தனது உறவினரான ஜோன் மார்க்குவுடன் சைப்ரஸுக்கு பணி செய்ய புறப்படுகின்றார். அங்கே அவர் செய்த பணிகள் பற்றிய விவரங்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. ஐந்தாம் நூற்றாண்டின் ஒரு மரபுப்படி அறுபத்து ஓராம் ஆண்டில் பர்னபா நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கும் போது கைது செய்யப்பட்டு நகருக்கு வெளியே இழுத்துச் செல்லப்பட்டு எரியூட்டப்பட்டார் அல்லது கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என்று சொல்ல சொல்கின்றது. இன்னோர் மரபு நானூற்றி எழுபத்து எட்டில் அந்தியோக்கியாவில் இருந்த முதன்மை ஆயருக்கு பர்னபா காட்சியில் தோன்றி தன்னை அடக்கம் செய்த இடத்தை காட்டினார் என்றும், அந்த இடத்தை முதன்மை ஆயர் தோண்டி பார்த்தபோது அவரது உடல் மாற்கு நற்செய்தி நூலை கரங்களில் தாங்கியவாறு அழிவுறாமல் இருந்ததாக கூறுகின்றது. பின்பு ரோமை பேரரசர் இந்த இடத்தில் பர்னபாவுக்கு ஒரு ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பினார் என்று கூறுகின்றது. இன்று புனித பர்னபாவை நினைவு கூறும்போது அவருடைய பணி திரு அவையில் ஏற்படுத்திய தாக்கத்தை தியானிப்போமாக.
அவர் தமது காலத்தில் ஒரு சில நூறு அல்லது ஆயிரம் பேர்களை மனமாற்றி இருந்தாலும் அவ்வாறு மனமாற்றம் பெற்றவர்கள் தம் எதிர்கால சந்ததியினர் மேல் கொண்டு கொண்டு வந்த தாக்கம் பெரிதாகும். புனித பர்னபா பயணங்கள் செய்து போதித்து திருமுழுக்கு கொடுத்து அருளடையாளங்களை கொண்டாடி பல கிறிஸ்தவ குழுமங்களை ஏற்படுத்தினார். அதே வேளையில் துன்பங்கள், புறக்கணிப்புகள், வன்முறைகள், இறுதியாக மறைச்சாட்சியத்தையும் சாவையும் ஏற்றுக்கொண்டார். அவருடைய இந்த பணியின் ஆர்வம் எங்களிலும் இருக்க வேண்டுமென்று மன்றாடுவோமாக. செபம். புனித பர்னபாவே, உமது மன்றாட்டினால் ஆர்வமுள்ள பணியாளர்களாக எங்களை மாற்றியருளும். ஆமென்.